ஹாய் கைஸ், இப்போ நம்ம பார்க்க போகிற அதிகாரம் வந்து ookamudaimai. நம்ம ஏற்கனவே வந்து ரெண்டு அதிகாரம் பார்த்தாச்சு. இப்போ வந்து மூணாவது அதிகாரம் ookamudaimai. ஃபஸ்ட்டு குறள் வந்து உடையார் எனப்படுவது ஊக்கம் அஃது இல்லார் உடையது உடையரோ மற்று. உடையார் எனப்படுவது ஊக்கம் அஃது இல்லார் உடையது உடையதோ மற்று. ஒருவர் பெற்றிருக்கின்றார் என்று சொல்லத்தக்க சிறப்புடையது ஊக்கமாகும். ஊக்கம் இல்லாதவர் வேறு எதை பெற்றிருந்தாலும் அதை உடையார் ஆவாரோ ஆவாரோ. இந்த குறளே ஒரு கொஷின் மார்க் கேட்குற மாதிரி தான் இருக்குது. எப்படி இருக்குன்னா, உடையார் எனப்படுவது ஊக்கம் அஃது இல்லார் உடையது உடையரோ மற்று. ஒருத்தங்கள்கிட்ட ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்கிற சிறப்பு வாய்ந்தது ஊக்கம்தான். வேறு என்ன வச்சுருந்தாலும் சரி, அது ஊக்கம். ஊக்கம்னா வந்து முயற்சி, ஒரு மோட்டிவேஷனாக இருக்கிறது ஊக்கம். ஊக்கம் மிகுதினா வந்து முயற்சித்தல், சரியா? நீங்கள் வந்து எப்பயுமே ஒரு முயற்சியோடு இருக்கிறது தான் வந்து உங்கள்கிட்ட இருக்கிற சிறந்த பண்பு. மற்ற எதுவுமே எவ்வளோ மற்ற இது என்ன வேணால் இருக்கட்டும், அது வந்து ஊக்கம், ஒரு முயற்சிக்கிற பண்பு மாதிரி வராது அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது ஃபஸ்ட்டு குறள் வந்து உடையார் எனப்படுவது ஊக்கம் அது இல்லார் உடையது உடையரோ மற்று. ஒரு ஒருத்தங்கள்கிட்ட இருக்கிற ஒரு சிறப்புடையதுன்னு சொல்லிக்கிற அளவுக்கு சிறப்புடைய சொல்லிக்கிறதுலே சிறப்புடையது அப்படின்னு சொல்கிறது ஊக்கம்தான். மற்ற என்ன தான் இருந்தா மற்ற என்ன தான் அவங்க வச்சுருந்தாலும் அது ஊக்கம், முயற்சித்தல் மாதிரி வராது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஊக்கம்னா என்னன்னா முயற்சி, ஊக்கம் உடைமைன்னா முயற்சி உடைமை. உடையார் எனப்படுவது ஊக்கம் அஃது இல்லார் உடையது உடையரோ மற்று. உள்ளம் உடைமை உடைமை பொருளுடைமை நில்லாது நீங்கிவிடும். உள்ளம் உடைமை உடைமை பொருள் உடைமை நில்லாது நீங்கிவிடும். இங்கே உள்ளம்ன்றது, உள்ளம்னா ஒரு டிட்டர்மினேஷன். இங்கே வந்து உள்ளம்னா ஒரு முயற்சி. இங்கே இந்த ஒரு முயற்சித்தல், முயற்சி செய்கிறது தான் வந்து உடைமை. உடைமைனா உடைமைனா இங்கே செல்வத்தையும் குறிக்கும். ஸோ முயற்சி செய்தல் தான் ஒரு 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 செல்வமே, சரியா? ஒருவருக்கு ஊக்கம் உடைமை நிலையான உடைமையாகும். உடைமைனா செல்வமாகும். மற்ற பொருளுடைமைகள் நிலைப்பேறு இல்லாமல் நீங்கிவிடும். பொருளுடைமை நில்லாது நீங்கிவிடும், சரியா? உங்கள்கிட்ட இருக்கிற சிறந்த செல்வமே உங்களோட முயற்சி தான். மற்ற பொருள் செல்வங்கள்லாம் வந்து இன்றைக்கி இருக்கும், நாளைக்கு இல்லாமல் போயிடும். ஆனால் உங்கள் உங்கள்கிட்ட நிலையாக இருக்கிறது ஊக்கமுடைமை தான், சரியா? ஓகே. உள்ளமுடைமை உடைமை பொருளுடைமை நில்லாது நீங்கிவிடும். ஒருவருக்கு ஊக்கமுடைமை நிலையான உடைமை ஆகும். மற்ற பொருளுடைமையானது நிலைப்பேறு இல்லாது நீங்கிவிடும். பொருளுடைமை நில்லாது நீங்கிவிடும். Okay okay next question, third குறள் போகலாம். ஆக்கம் இழந்தேம் என்று அல்லாவார் ஊக்கம் ஒருவந்தம் கைத்து உடையார். ஊக்கத்தை உறுதியாக தம் கைப்பொருளாக உடையவர் ஆக்கம் இழந்துவிட்ட காலத்திலும் இழந்துவிட்டோம் என்று கலங்க மாட்டார். சூப்பராக சொல்லியிருக்காங்க பாருங்கள். ஆக்கம் இழந்தேம் என்று, ஐயோ என்கிட்ட இருந்த செல்வம்லாம் பறி போயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு கலங்க மாட்டாங்க. யார்? ஊக்கம், முயற்சியை உடையவங்க. பார்த்துக்கலாம், இன்றைக்கி இன்றைக்கி இருக்கும் நாளைக்கு போவோம் செல்வம். ஆனால் முயற்சி அவங்கள்ட்ட எப்பயுமே இருக்க போகிறது. முயற்சி இருந்தால் எவ்வளோ செல்வம் வேணால் சம்பாரிச்சிக்கலாம்ன்ற ஒரு கான்ஃபிடன்ஸோடு இருப்பாங்க. யார்? முயற்சி உடையவங்க. ஓகேவா? ஆக்கம் இழந்தாலும் கஷ்ட கலங்க மாட்டாங்க. ஆக்கம் இழந்தேம் என்று அல்லாவார் ஊக்கம் ஒருவந்தம் கைத்துடையார். முயற்சி செய்கிறத வந்து அவங்களோட முயற்சி செய்யறது வந்து ஒருத்தவங்கள்ட்ட இருந்துச்சுன்னா அவங்க ஆக்கம் செல்வம் குறைந்தாலும் இழந்துட்டோன்னு சொல்லிட்டு கலங்க மாட்டாங்க. ரொம்ப சூப்பராக சொல்லியிருக்காங்க. ஆக்கம் இழந்தேம் என்று அல்லாவார் ஊக்கம் ஒருவன் தம் கைத்துடையார். ஊக்கத்தை உறுதியாக தை தம் கைப்பொருளாக உடையவர் ஆக்கம் இழந்துவிட்ட காலத்திலும் இழந்துவிட்டோம் என்று கலங்க மாட்டார். ஃபோர்த்து குறள். ஆக்கம் அதர்வினாய்ச் செல்லும் அசைவிலா ஊக்கம் உடையான் உழை. ஆக்கம் அதர்வினாய்ச் செல்லும் அசைவு இல்லா ஊக்கம் உடையான் உழை. ஓகேவா? இங்கே ஒரு ஸ்லாஷ் போட்டுக்கலாம். இப்போ இதையும் இதையும் தனியாக படித்து பாருங்களேன். அசைவு இல்லாத ஊக்கமுடையான் உழை. அசைவு இல்லைன்னா சோர்வு இல்லாத ஊக்கம் உடையவனிடத்தில் ஆக்கமானது ஆக்கம் அதர்வினாய் செல்லும். ஆக்கமானது தானே அவன் உள்ள இடத்திற்கு வழி கேட்டுக்கொண்டு போய் சேரும். சோர்வு இங்கே என்ன சொல்ல வராங்கன்னா சூப்பராக சொல்லியிருக்காங்க பாருங்கள். ஒருத்தன் தளர்வு இல்லாமல் சோர்வே இல்லாமல் கடுமையாக உழைச்சிட்ருக்கான், ஒருத்தன்ட்ட ஊக்கம் அதாவது முயற்சித்து உழைச்சி கொண்டு இருக்கான்னா செல்வம் செல்வம் இருக்குல்ல, வெல்த்து, அந்த அந்த செல்வமானது தானே அதுவாகவே வழி கேட்டு அவன் அவன் வீட்டுக்கு போயிடுவான். எவ்வளோ அழகாக சொல்லியிருக்காங்க பாருங்கள். அப்போது முயற்சி செய்தல் தான் எல்லாமேன்ற மாதிரி, நீ முயற்சித்தினா ஆட்டோமேட்டிக்காக பணம் புகழ் காசு எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக உங்களை தேடி வரும் அப்படின்ற மாதிரி இந்த குறளில் சொல்லியிருக்காங்க. ஆக்கம் அதர்வினாய் செல்லும். ஆக்கம் செல்வம் வந்து தானே வழி கேட்டு வரும். யாருக்கு? யார் வீட்டுக்கு வழி கேட்டு வரும்? சோர்வே இல்லாமல் ஒருத்தவன்ட்ட முயற்சி முயற்சித்தல் இருக்குன்னா அவன்கிட்ட அவன் வீட்டுக்கு வழி கேட்டு வரும் ஆக்கமானது. ஓகேவா? சோர்வு இல்லாத ஊக்கம் உடையவனிடத்தில் ஆக்கமானது தானே அவன் உள்ள இடத்திற்கு வழிகூட்டி கொண்டு வரும், வழி கேட்டு கொண்டு வரும். ஆக்கம் அதர்வினாய் செல்லும் அசைவில்லா ஊக்கமுடையான் உழை. ஓகே, ஃபிஃப்த்து குறள். வெள்ளத்து அணைய மலர் நீட்டம் மாந்தர்ந்தம் உள்ளத்து அணையது உயர்வு. வெள்ளத்து அணைய மலர் நீட்டம் மாந்தர்த்தம் உள்ளத்து அணையது உயர்வு. நீர்ப்பூக்களின் தாளின் உயரம் நீளம் அவை நின்ற நீரின் அளவினாகும். மக்களின் ஊக்கத்தின் அளவினதாகும் வாழ்க்கையின் உயர்வு. இங்கே ஒன்றும் இல்லைங்க, சிம்பிள். நம்ம நிறையா இந்த குட குடத்துலலாம் பார்த்துருப்போம். குடத்தில் ஒரு தாமரை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த தாமரை தண்டு கரெக்டாக வந்து அந்த குளம் எந்த ஹைட்டில் இருக்கோ அங்கே வந்து முடிஞ்சு கரெக்டாக வெளியில் தாமரை பூ பூக்குமா? அப்போ அந்த தாளின் உயரம் வந்து அந்த நின்ற நீரின் உயரம் தான். அது போல தான் மக்களின் உயர்வும் தாழ்வும் எதை எதை பொறுத்ததுன்னா மக்களின் முயற்சியை பொறுத்தது. நீ நல்லா முயற்சினா நல்லா பெரிய ஆளாவ. முயற்சியே இல்லை, ரொம்ப ஐடிலாக ரொம்ப ரெஸ்ட்டாக இருக்க, ரெஸ்ட் எடுத்துகிட்டு வீட்டில் இருந்தோன்னா ஒன்றும் பண்ண முடியாது. ரொம்ப ஸ்டாக்னட்டாக, அதாவது ஒரே இடத்துல இல்லைன்னா ரொம்ப தா தாழ்ந்த இடத்துல தான் இருப்போம், உயர்ந்த இடத்துக்கு போக மாட்டோம். ஸோ எவ்வளோ முயற்சி முயற்சியின் அளவு தான் உன்னோட உயர்வின் அளவு, சரியா? அதே மாதிரி தான் அதை வந்து எது கூட கம்பேர் பண்ணுறாங்கன்னா, நீர் பூக்கள் இருக்குல்ல, தாமரை மலர் இருக்குல்ல, அது குளத்தில் வந்து அந்த நீரின் அளவு தான் வந்து அதோட ஸ்டெம் இருக்கும். தாள்னா ஸ்டெம், இங்கே நீர்ப்பூக்களின் தாளின் நீளம்னு சொல்கிறாங்கல்ல, அந்த ஸ்டெம் அளவு வந்து நீரின் அளவு தான், அதுக்கு மேலே பூ இருக்கும். அது மாதிரி தான் மக்களின் உயர்வு தாழ்வும் அவங்களோட ஊக்கம், அவங்களோட முயற்சியை பொறுத்தது தான் சொல்கிறாங்க. சிம்பிள். ஓகேவா? இப்போ அங்கே என்ன சொல்ல வராங்கன்னா, வெள்ளத்து அணைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்து அணையது உயர்வு. நீர்ப்பூக்களின் தாளின் நீளம் அவை நின்ற நீரின் அளவின் ஆகும். மக்களின் ஊக்கத்தின் அளவினதாகும் வாழ்க்கையின் உயர்வு. சிம்பிள். மக்களின் ஊக்கத்தின் அளவு தான் வாழ்க்கையின் உயர்வு. ஓகே, அடுத்தது சிக்ஸ்த்து குறள். உள்ளுவது எல்லாம் உயர்வுள்ளல் மற்றது தள்ளினும் தள்ளாமை நீர்த்து. உள்ளுவது எல்லாம் உயர்வுள்ளல் மற்றது தள்ளினும் தள்ளாமை நீர்த்து. எண்ணுவதெல்லாம் உயர்வை பற்றியே எண்ண வேண்டும். அவ்வுயர்வு கைகூடாவிட்டாலும் அவ்வாறு எண்ணுவதை விடக்கூடாது. சூப்பராக சொல்லியிருக்காங்க பாருங்க. உள்ளுவது எல்லாம், எண்ணுவது எல்லாம் உயர்வாக எண்ணுங்கள். எய்ம் ஹைன்னு சொல்கிறாங்கல்ல, அதுதான் சிம்பிளாக. உள்ளுவது, நீங்கள் நினைக்கிறது எல்லாமே ரொம்ப உயர்வான காரியமாக, எல்லாமே உயர்வாக இருக்கட்டும். ஒருவேளை நீங்கள் நினச்சது கை கூட விட்டாலும் அதை நினச்சி நீங்கள் ஃபீல் பண்ணிக்கிட்டு அந்த முயற்சியை வந்து நீங்கள் கைவிட்டக்கூடாது. திரும்பியும் எய்ம் ஹை, எப்படி இருந்தாலும் ஒரு ஒரு நாள் நம்ம அடைய தான் போகிறோம். அந்த இலக்கை அந்த இலக்கை நோக்கி நம்ம அந்த இலக்கை பற்றியே நம்ம நினச்சிட்டு இருந்தால் கண்டிப்பாக அது போய் சேர்ந்துடலான்ட்டு தான் சொல்கிறாங்க. உள்ளுவது எல்லாம் உயர்வுள்ளல், நினைக்கிறது எல்லாமே உயர்வாகவே எண்ணுங்க. கை கூட அந்த நீங்கள் நினச்சது கை கூட விட்டாலும் அதை மாதிரி எண்றதை உயர்வாக எண்றதை கைவிட்டுறாதீங்க அப்படின்ட்டு சூப்பராக சொல்லியிருக்காங்க. அடுத்தது செவன்த்து குறள். சிதைவு இடத்து ஒல்கார் உரவோர் புதையம்பின் பட்டுப்பாடு ஊன்றும் களிறு. சிதைவு இடத்து ஒல்கார் உரவோர் புதையம்பின் பட்டுப்பாடு ஊன்றும் களிறு. உடம்பை மறைக்கும் அளவு அம்புகளால் புண்பட்டு யானை தன் பெருமையில் நிறுத்தும். அதுபோல் ஊக்கமுடையவர் அழிவு வந்த விடத்திலும் தளர மாட்டார். எவ்வளோ சூப்பராக ஒரு யானையை கம்பேர் பண்ணி சொல்லியிருக்காங்க. சிதைவு இடத்து ஒல்கார் உரவோர் புதையம்பின் பட்டுப்பாடு ஊன்றும் களிறு. களிறுனா யானை, ஊன்றும்னா வந்து நிலைநாட்டும். ஓகே, சிதைவு இடத்துனா அழிவு வந்த இடத்திலும் ஒல்கார் உரவோர் புதையம்பின் பட்டுப்பாடு ஊன்றும் களிறு. இங்கே என்னன்னா ஒரு ஒரு போர்க்களத்தில் சண்டை செஞ்சுட்டு இருக்க ஒரு யானை தன் மீது எவ்வளோ அம்புகள் வந்து பாய்ஞ்சாலும் அந்த வெற்றியை நிலைநாட்டிட்டா அது மண்ணுக்கு கீழே விழும். அது மாதிரி வந்துட்ட ஊக்கம் ஊக்கம் அதாவது ஊக்கமுடையவர் ஊக்கமுடையவர்கள் அழிவு காலமே வந்தாலும் அதுக்காக தளர மாட்டாங்க. ஏன்னா அவங்கள்ட்ட ஊக்கம் இருக்குது. அதை வச்சுட்டு அது ஒன்றும் செல்வமோ வேறு எதுவும் இல்லை, அது அவங்கள்ட்ட திருடிட்டு போகிறதுக்கு. அவன்கிட்ட முயற்சி இருக்குது. முயற்சி இருக்கிறவன் எப்படியா இருந்தாலும் எந்த காலத்துலேயும் அவன் பொழைச்சிப்பான் அப்படின்றது தான் சிம்பிளாக சொல்கிறாங்க. ஸோ யானை எப்படி பல அம்புகளால் பல அம்புகளால் சிதைவுற்று கீழே வெற்றியை நிலை நிறுத்திட்டு தான் கீழே விழும். அதுபோல் ஊக்கமுடையவர் அழிவு வந்த விடத்திலும் தளர மாட்டாங்க, ஸ்ட்ராங்காக இருப்பாங்க அப்படின்ட்டு சொல்கிறாங்க. ஓகே, எயித்து குறள் போகலாம். இதெல்லாம் வந்து களிறுனா யானை. ஓகேவா?
ஊன்றும் களிறுனா நிலைநாட்டிட்டு தான் கீழே விழும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடம்பை மறைக்கும் அளவு அம்புகளால் புண்பட்டும் யானை தன் பெருமையை நிலைநிறுத்தும். அதுபோல் ஊக்கமுடையவர் அழிவு வந்த விடத்திலும் தளரமாட்டார். ஓகே, எய்த்து குறள். உள்ளம் இல்லாதவர் எய்தார் உலகத்து வல்லியம் என்னும் செருக்கு. உள்ளம் இல்லாதவர் எய்தார், இங்கே ஒரு இது போட்டுக்கோங்க, இங்கே ஒரு ஸ்லாஷ் போடுங்க. உள்ளம் இல்லாதவர் எய்தார் என்னது? உலகத்து வல்லியம் என்னும் செருக்கு. உலகத்திலே நான் தான் ரொம்ப வலிமையானவன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவன் ஒருத்தவன் அவனே சொல்லிக்க இயலாது. எப்போனா அவன்கிட்ட முயற்சி இல்லாதப்ப. உள்ளம்னா வந்து ஒரு உறுதின்னு, ஒரு ஒரு மன வலிமை, ஒரு டிட்டர்மினேஷன், ஒரு ஷியர் ஸ்ட்ரென்த்து அவன்கிட்ட இல்லாதப்ப அவன் எப்படி சொல்லிக்க முடியும்? அவன் தான் இந்த உலகத்திலே ரொம்ப வலிமையானவன், நான் தான் எல்லாம்னு சொல்லிக்கிற தகுதி இல்லைல்ல அவன்கிட்ட. அதுதான் இப்போ ஊக்கத்தோட இம்பார்ட்டன்ஸ் சொல்கிறாங்க. உள்ளம்னா ஊக்கம், ஒரு டிட்டர்மினேஷன், ஒரு ஒரு முயற்சி இருக்கிறவன் சொல்லிக்கலாம், என்ன வேணால் நான் தான், நான் என்ன வேணால் பண்ணுவேன், நான் தான் வந்து ரொம்ப வலிமையானவன் அப்படின்னு சொல்லிக்கலாம். ஆனால் முயற்சியே இல்லாதவன், ஊக்கமே இல்லாதவன் இவ்வுலகிலே நான் தான் வந்து ரொம்ப வன் வலிமையானவன் சொல்லிட்டு எப்படி சொல்லி மகிழ்ச்சியாக இருக்க முடியும்? அது வந்து பொய் தானே அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உள்ளம் இல்லாதவர் எய்தார் உலகத்து வல்லியம் என்னும் செருக்கு. ஊக்கம் இல்லாதவர் இவ்வுலகில் யாம் வன்மையுடையே, நான் ரொம்ப வலிமையானவன் என்று தம்மை தாம் எண்ணி மகிழும் மகிழ்ச்சியை அடைய மாட்டார். அந்த மாதிரி ஃபேக்கான ஒரு மகிழ்ச்சியை அவங்களால் அடையவே முடியாது. ஏன்னா அவன்கிட்ட முயற்சியே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நைன்த்து குறள். ஓகே, நைன்த்து குறள் வந்து பரியது கூர்ங்கோட்டது ஆயினும் யானை வெருவும் புலிதாக்குறின். பரியது கூர்ங்கோட்டது ஆயினும் யானை வெருவும் புலிதாக்குறின். பரியது கூர் பரியது கூர்ங்கோட்டது ஆயினும் யானை வெறுவும் புலிதாக்குறின். இங்கே திரும்பியும் ஒரு யானையை வச்சு ஒரு ஊக்கத்தை பற்றி சொல்லி கம்பேர் பண்ணியிருக்காங்க. முன்னாடியே யானை வச்சுன்னு பார்த்தோம்ல, யானை வந்து எவ்வளோ அம்புகளால் வந்து அம்புகளை வந்து இது பண்ணியிருந்தாலும் அது வந்து வெற்றியை நிலைநிறுத்திட்டு தான் கீழே விழும். அது போல தான் வந்து ஊக்கமுடையவங்க வந்து இங்கே எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் தளர மாட்டாங்கன்னு பார்த்தோம். அது மாதிரி தான் இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கே வந்து இதோட எக்ஸ் சொல் பொருள் பார்த்துடலாம். கூர்ங்கோட்டதுன்னா கூறுங்கோடுனா கோடுனா வந்து கொம்புங்க. ஸோ யானை கொம்புனா என்னது? யானை தந்தத்தை தான் மீன் பண்ணுறாங்க. கூர்ங்கோட்டதுன்னா கூர்மையான தந்தத்தை உடைய யானை. பரியதுன்னா வந்து பருத்த யானை. யானை வந்து பெரியது, பெருசு தானே. ஸோ பெரிய கூர்மையான கொம்பு, அதாவது தந்தத்தை உடைய யானையானது வெறுவும்னா அஞ்சும், பயப்படுமா? எதை பார்த்து? புலியை பார்த்து பயப்படுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் ஏன் புலியை பார்த்து பயப்படும்? ஏன் புலி சிறுசு, யானை வந்து பெரிய, அதுவும் கூர்மையான கொம்பெல்லாம் வச்சுட்டு இருக்க யானை ஒரு புலியை பார்த்து ஏன் பயப்படுது அப்படின்னா, ஊக்கம் உள்ளதாகிய புலி, புலிக்கு கான்ஃபிடன்ஸ், ஒரு முயற்சி, நான் எவ்வளோ முயற்சித்தாலும் வெற்றியை ஈட்டணுன்ற ஒரு முயற்சி அதுக்கிட்ட டிட்டர்மினேஷன் அதுக்கிட்ட இருக்கிறதுனால யானையே அதை பார்த்து லைட்டாக பயப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. எவ்வளோ சூப்பராக யானை வந்து எவ்வளோ பெரிய ஒரு மெஜஸ்டிக்கான அனிமல். புலி வந்து ரொம்ப ஃபெரோஷியஸ்னாஸ்னா ஃபெரோஷியஸான அனிமல் தான். பட் ஸ்டில் யானையை கம்பேர் பண்ணும்போது புலி ரொம்ப கம்பேரிட்டிவ்லி சைஸில் வந்து சின்னது தானே. அப்போது புலியை பார்த்தே யானை பயப்படுது. எதனால்? அதோட will power, determination, ookamudaimai, முயற்சி செய்யும் தன்மையை பார்த்து யானை பயப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ இங்கே பரியது கூறுங்கோட்டது ஆயினும் யானை வெறுவும், வெறுவும்னா பயப்படுவோம், அஞ்சும், வெறுவும்னா அஞ்சும், கூறுங்கோடுனா வந்து கூர்மையான கொம்பு, பரியதுனா பருத்த. ஸோ யானை பருத்த உடம்பை உடையது, கூர்மையான கொம்புகளை உடையது. ஆயினும் ஊக்கமுள்ளதாகிய புலி தாக்கினால் அதற்கு அஞ்சும். சூப்பராக சொல்லியிருக்காங்களா? அடுத்தது டென்த்து முடிக்க போகிறோம். உரம் ஒருவருக்கு உள்ள வெறுக்கை அஃது இல்லாதவர் மரமக்கள் ஆதலே வேறு. உரம் ஒருவருக்கு உள்ள வெறுக்கை அஃது இல்லாதவர் மரமக்கள் ஆதலே வேறு. வெறுக்கைனா செல்வம். இங்கே வந்து செல்வம் வலிமைன்னு சொல்லியிருக்காங்க. சரி, ஓகேவா? அது வந்து அந்த Thirukkural க்கு அந்த மீனிங் ஏற்ற மாதிரி நம்ம படிச்சுக்கணும். வெறுக்கைனா ஆனால் பொதுவாக செல்வம்னு சொல்லுவாங்க. உரம் ஒருவருக்கு, அதாவது உரம், நெஞ்சுரம், நெஞ்சில் ஒரு முயற்சி முயற்சி இருக்கும் தன்மை வந்து ஒருவருக்கு செல்வம், இல்லைன்னா ஒருவருக்கு வந்து ஒரு சிறப்பை தரும், ஒரு வலிமையை தரும். ஓகே, ஒருவனுக்கு வலிமையாவது ஊக்கம் மிகுதியே. உரம் வந்து ஊக்கம் மிகுதியே. அவ்வூக்கம், அதாவது சிம்பிளாக என்ன சொல்கிறாங்கன்னா, ஊக்கம் தாங்க ஒருத்தவங்களுக்கு செல்வம். இல்லைன்னா வலிமை வந்து வலிமையாக யார் இருக்கான்னு சொன்னால் ஒரு ஊக்கமாக இருக்கிறவன் வலிமையாக இருக்கான்னு சொல்லலாம். ஆனால் ஊக்கமே இல்லாதவன் மரம் தான். அவன் ம பேருக்கு மனுஷன் சொல்லிக்கலாமே தவிர அவன் மரம் அப்படின்னு சொல்கிறாங்க. உரம் ஒருவருக்கு உள்ள வெறுக்கை அஃது இல்லாதவர் சொ சொல்லியிருக்காங்க பாருங்க இங்கே. அஃது இல்லாதவர் மரங்கள், மரமக்கள், மரம் மக்கள் ஆதலே வேறு. அதாவது ஊக்கம் இல்லைன்னா அவன் மரம் தான். ஊக்கம் இல்லாதவன் மரம். அவன் மனுஷனாக இருக்கிறான், அது மட்டும்தான் வேறுபாடே ஒழிய அவன் மரம் தான். ஊக்கம் இல்லாதவன். ஊக்கம் உடையவங்க வந்து என்னது வெறுக்கை, செல்வம் உடையவங்க. நான் இல்லாதவங்க மரம் தான். அவங்க மனுஷனாக இருக்கிறது தான் வேறுபாடு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே ஓகே ஒரு ஃபாஸ்ட் வீக் பண்ணி பார்த்துடலாம். உடையார் எனப்படுவது ஊக்கம் அஃது இல்லார் உடையது உடையரோ மற்று. ஒருவர் பெற்றிருக்கின்றார் என்று சொல்லத்தக்க சிறப்புடையது ஊக்கமாகும். ஊக்கம் இல்லாதவர் வேறு எதை பெற்றிருந்தாலும் அதை உடையவர் ஆவாரோ. செகண்ட் குறள். உள்ளம் உடைமை உடைமை பொருள் உடைமை நில்லாது நீங்கிவிடும். ஒருவருக்கு ஊக்கம் உடைமையே நிலையான உடைமையாகும். மற்ற பொருள் உடைமையானது நிலைபேறு இல்லாமல் நீங்கிவிடும். தேர்டு குறள். ஆக்கம் இழந்தேம் என்று அல்லாவார் ஊக்கம் ஒருவன் தம் கைத்துடையார். ஊக்கத்தை உரிய உறுதியாக தம் கைப்பொருளாக உடையவர் ஆக்கம் இழந்துவிட்டோம் என்று கலங்க மாட்டார். ஃபோர்த் ஒன்.
ஆக்கம் அதர்வினாய்ச் செல்லும் அசைவில்லா ஊக்கம் உடையான் உழை. சோர்வு இல்லாது ஊக்கம் உடையவனிடத்தில் ஆக்கமானது தானே அவன் உள்ள இடத்திற்கு வழிகேட்டு கொண்டு போய் சேரும். ஃபிஃப்த் ஒன், வெள்ளத்து அனைய மலர் நீட்டம் மாந்தர் தம் உள்ளத்து அனையது உயர்வு. நீர்ப்பூக்களின் தாளின் நீளம் அவை நின்ற நீரின் அளவினாகும். மக்களின் ஊக்கத்தின் அளவும் வாழ்க்கையின் ஊக்கத்தின் அளவினதாகும் வாழ்க்கையின் உயர்வு. சிக்ஸ்த் ஒன், உள்ளுவது எல்லாம் உயர்வுள்ளல் மற்றது தள்ளினும் தள்ளாமை நீர்த்து. எண்ணுவதெல்லாம் உயர்வை பற்றியே எண்ண வேண்டும். அவ்வுயர்வு கைகூடாவிட்டாலும் அவ்வாறு எண்ணுவதை கைவிடக்கூடாது. செவன்த் ஒன், சிதைவு இடத்து ஒல்கார் உறவூர் புதையம்பின் பட்டுப்பாடு ஊன்றும் களிறு. உடம்பை மறைக்குமளவு அம்புகளால் புண்பட்டும் யானை தன் பெருமையை நிலைநிறுத்தும். அதுபோல ஊக்கம் உடையவர் அழிவு வந்து விடத்திலும் தளரமாட்டார். எய்த் ஒன், உள்ளம் இலாதவர் எய்தார் உலகத்து வல்லியம் என்னும் செருக்கு. ஊக்கம் இல்லாதவர் இவ்வுலகில் யாம் வன்மையுடையேன் என்று தம்மை தாம் எண்ணி மகிழும் மகிழ்ச்சியை அடைய மாட்டார். நைன்த் ஒன், பரியது கூருங்கோட்டது ஆயினும் யானை வெரூஉம் பொலிதாக்குறின். யானை பருத்த உடம்பை உடையது, கூர்மையான கொம்புகளை உடையது ஆயினும் ஊக்கம் உள்ளதாகிய புலி தாக்கினால் அதற்கு அஞ்சும். டென்த் ஒன், உரம் ஒருவர்க்கு உள்ள வெறுக்கை. அஃது இல்லாதவர் மக மரமக்கள் ஆதலே வேறு. ஒருவனுக்கு வலிமையாவது ஊக்க மிகுதியே. அவ்வூக்கம் இல்லாதவர் மரங்களே மக்களைப் போல் இருத்தலே வேறுபாடு. ஓகே, தேங்க்ஸுங்க.